இந்த பதவி, ஆளுநர் பதவி என்பது குடியரசுத் தலைவர் இடமிருந்து வர வேண்டியது. அந்த குடியரசுத் தலைவர் அவர்களுக்கும் துணை குடியரசுத் தலைவர் அவர்களுக்கும் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வேன். அதே நேரத்தில் தெலுங்கானாவிலும் நான் அங்கே ஆளுநராக இருந்தனால் 2 மாநில முதல்வர்களை பார்த்து விட்டேன். இங்கேயும் 2 மாநில முதல்வர்களை பார்த்து விட்டேன். ஆக ஒரு ஆளுநர் பதவியில் அதிகமான முதல்வர்களை பார்த்த ஒரு ஆளுநர் என்ற ரெக்கார்டை நான் பிரேக் செய்திருக்கிறேன் என்று பார்க்கிறேன். 4 முதலமைச்சர்களோடு பணியாற்றியிருக்கிறேன். தேர்தல்களிலும் அப்படிதான். நான் இருக்கும்பொழுதே அங்கேயும் தேர்தல் வந்தது, இங்கேயும் தேர்தல் வந்தது, மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் சில கருத்துக்கள், என்னதான் எதிர்கருத்துக்கள், அரசியல் என்றால் எதிர்கருத்துக்கள் தான் இருக்கும். ஆனால் நேர்மையாக ஒரு பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது, உள்ளார்த்தமான அன்போடு பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது, அதில் சில இடர்பாடுகளோடு சில விமர்சனங்கள் வரும் பொழுது அது ரகுமான் சொன்னதை போல அதை ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும், அதில் ஒன்றும் இல்லை. ஆனால் உண்மைத்தன்மை இருக்கிறதா என்பது சரியாக விவரிக்கப்பட வேண்டும் என்பது எனது கருத்து. உதாரணத்திற்கு ஒன்று இரண்டை சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் நம்ம அசம்பிளி ஃபைலை பற்றி சபாநாயகர் ஏதோ எங்களோட ஆஃபீஸில் இருக்கிற மாதிரி சொன்ன உடனே 2-3 போஸ்டர் ஒட்டி இருந்தாங்க. அது மிக தவறானது. யார் வேணுமானாலும் யார் மேலே வேணுமானாலும் சேர வாற்றி இறைக்கிறது என்பது நாம் அது என்னதான் நாங்கள் எதிர்கட்சியாக இருந்தோம், எதிரணியில் இருக்கிறோம், இது அரசியலை சகஜம்னாலும் அடிப்படை நீங்கள் என்னோட பத்திரிகையாளர் சந்திப்புகளெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. 25 ஆண்டுகள், இன்னும் சொல்லப்போனால் நான் பொது வாழ்க்கையில் ஒரு இயக்கத்தில் சேர்ந்து இந்த செப்டம்பர் வந்தால் செப்டம்பர் 17ஆம் தேதியோடு 25 ஆண்டுகளை நான் நிறைவு செய்கிறேன். நான் ஸ்டாப். 1999 செப்டம்பர் 17ஆம் தேதி நான் பாரதிய ஜனதா கட்சி இயக்கத்தில் என்னை இணைத்துக் கொண்டேன். அன்றிலிருந்து 25 ஆண்டுகள் அதில் இழந்ததும் அதிகம், பெற்றதும் அதிகம். இழந்தது என்பது எனது மருத்துவ தொழில். 2 மருத்துவ மனைகளை வைத்திருந்து அப்புறம் அதை மூடியது. 10 மருத்துவமனைகளில் சிறப்பு மருத்துவராக பணியாற்றியது. மருத்துவ மாணவர்களுக்கு ஒரு பேராசிரியராக இருந்து இதெல்லாம் விட்டுட்டு தான் நான் அரசியலுக்கு வந்தேன். அதனால் ஒன்றுமே இல்லாமல் அரசியலுக்கு வரவில்லை. அதனால் நிர்வாக ரீதியாக ஒரு ஃபைல் இருக்கிறத ஏதோ இதில் நாம் சுய லாபத்திற்காக இன்னைக்கு சொல்ற இந்த எப்படி உங்களுக்கு அன்பால் இந்த அலுவலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அதே போல் வெளிப்படைத்தன்மையாக இந்த அலுவலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எந்தவித சுயலாபமும் எந்த கோப்புகளிலும் நான் பெற்றதில்லை. ஆனால் ஏதோ சுயலாபம் பெறுவதற்காக ஒரு கோப்பு வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா மக்களின் வரிப்பணம் மிச்சமாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கோப்பை இன்னும் அதிகமாக விவரமாக பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான். ஏன்னா அதில் குறிப்பிடப்பட்ட செலவினம் என்பது சற்று அதிகமாக இருக்கிறது. ஏன்னா பாராளுமன்ற கட்டிடத்தை நாம் ஒப்பிடும் பொழுது, தெலுங்கானாவில் உள்ள கட்டிடத்தை ஒப்பிடும்போது செலவு அதிகம், மக்கள் வரிப்பணம் ஆடம்பரமாக செலவிடப்பட்டுவிடக்கூடாது, அவசியமாக செலவிடப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அதுல சில கேள்விகள் கேட்கப்பட்டு அதுல சில வசதிகள், அதாவது சில விருந்தினர்களை உபசரிக்கும் தளமாக இருக்கட்டும், விமான தளமாக இருக்கட்டும், நம்மளோட மாநிலத்திற்கு வேண்டிய செலவு அது கூட அதிகமாகிவிடக்கூடாது என்பதற்காக நாம் அதை பார்த்து கொண்டிருக்கிறோமே தவிர வேறு எதில். இதில் உள்ளார்த்தமாக சில பேர் சுவரொட்டி ஒட்டினார்கள், அதை சில பத்திரிகைகள் அதை பிரசுரித்தது உண்மையிலே எனக்கு வருத்தம். ஏனென்றால் யாரோ ஒருத்தர் சேற்றை அள்ளி வீசிவிட்டு போகும் பொழுது அதை நாமும் எடுத்து பிரசுரிக்கும் என்பது நிச்சயமாக அதில் உண்மையே இல்லை என்று தெரிந்த பின்பும். ஆக பத்திரிகை தர்மம் இருக்கலாம், நான் உங்களுக்கு ஒரு கருத்து போட்டால் எதிர்கருத்து போடலாம்னா கொஞ்சமான அதில் அடிப்படை தன்மை இருக்கின்ற கருத்துக்களை போட்டால் நலம் என்பது. ஏன்னா இல்லை என்றால் எங்களை போன்ற நேர்மையாக வீறு நடை போடும் அரசியல்வாதிகளுக்கு அது மனசங்கடத்தை ஏற்படுத்தும். நான் கூட ஒரு வாட்டி சொன்னேன், ஒரு தேர்தலில் போட்டி போட்டு சொன்னேன், எங்களை மாதிரி நல்லவங்க கொஞ்சம் கிளம்பி கிளம்பி வருவோம், யாருமே அதற்கு ஆதரவு தெரிவிக்கலைன்னா அப்புறம் நாங்கெல்லாம் போயிடுவோம், அதுக்கப்புறம் சரியான வேற மாதிரி அரசியல்வாதிகிட்ட தான் எல்லாருமே மாட்டிக்குவீங்க அப்படின்னு ஒரு விளையாட்டா நான் சொல்றது உண்டு. அதே மாதிரி இன்னொன்று, இப்போ திரு நடராஜனும் சொன்னார், ரகுமான் பேசவே என்னமோ பயப்பட்டார். என்னன்னா அது வந்து தேர்தல் பிரச்சாரம் ஆயிடுமோன்னு அவ்வளோ பயப்படுறாரு அவரு. நாம் ஏதாவது ரெண்டு வார்த்தை நல்லதா சொல்லிட்டா உடனே அது வந்து பிரச்சாரம் ஆயிடுமோன்ற அளவுக்கு அவர் வந்துட்டாரு. அதனால என்னை பொறுத்த மட்டில் இப்பால என்னென்ன கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு அவர் சொன்னார். பத்திரிகையாளர் எது சொன்னாலும் அதற்கு ரெஸ்பான்ஸ் செய்பவள் நான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் மக்கள் பணி ஆற்றி கொண்டு இருக்கிறேன். எனது உள்ள விருப்பம் நான் மக்கள் பிரதிநிதி ஆகுது. ஆனால் அது மறுபடியும் சொல்கிறேன், அது ஆண்டவனிடமும் ஆண்டு கொண்டிருப்பவரிடம் தான் இருக்குது. அவங்க என்ன வழிகாட்டுகிறார்களோ அந்த வழிப்படி நடக்கின்ற ஒரு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு சாதாரண காரியகர்த்தா நான், அவ்வளோதான். என்னோட வாழ்க்கையில் அப்படிதான், எதுவுமே நான் கேட்டு பெற்றதில்லை. எனது பணிக்காக இடப்பட்ட பணியை நான் செய்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் அதில் கூட ஒரு சின்ன வருத்தம், நான் போட்டி போடுறேன்னு எங்கேயும் வெளிப்படையாக சொல்லலை, அதுவும் புதுச்சேரியில தான் போட்டி போடுறேன்னு நான் சொல்லலை. ஆனால் அதுக்குள்ள இவங்க வெளி மாநிலத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு கோடு போட்டு கோடு போட்டு கோடு போட்டு சொல்கிறாங்க. தயவு செய்து இந்த மண் வந்து தாய்மடி மண். இந்த மண் வந்து மரியாதைக்குரிய அரவிந்தர் எங்கே பிறந்தாருன்னு பார்க்கல, இந்த மண் தாங்கி பிடித்தது. அதுக்காக உடனே நான் புதுச்சேரியை மனசுல வச்சு பேசுறேன்னு நினைக்காதுங்க. இந்த வார்த்தைக்கு பதில் சொல்றேன், வெளிமாநிலத்தை சார்ந்தவர் என்று தயவு செய்து எழுதாதீர்கள். ஏன்னா மக்கள் மனசுல அது இல்லை. இன்னைக்கு பாரதியாரை தாங்கி பிடித்தது இந்த மண். பாரதியார் மட்டும் நான் அடிக்கடி நினைப்பது உண்டு, பாரதியார் மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் புதுச்சேரியில இருந்திருந்தாருன்னா பார்டரை கிராஸ் பண்ணாம தமிழகத்திற்கு அந்த காலத்துல போகாம இருந்திருந்தார் அவர் இன்னும் அதிக நாட்கள் நாம் கவிதை எழுதுவதை நாம் பார்த்து கொண்டிருப்போம். அது மட்டும் இல்லை, நான் வந்து ராம்டெசிவிருக்கு மருந்துக்கு போய் அங்கே போய் தனிப்பட்ட முயற்சியில் முயற்சி செய்து இங்கே எடுத்துட்டு வந்தது வேறு மாநிலம் நான் பார்க்கவே இல்லை. இந்த மாநிலத்தை தெரு தெருவா ஊசி போட்டுக்கோங்க என்று நீங்க பார்த்துருப்பீங்க. என்ன மருத்துவராக என்னை பார்த்த உடனே கதவு மூடினவங்க இருந்தாங்க, மரத்துக்கு மேலே ஏறி எனக்கு எதிரியா பார்த்தவங்கலாம் இருந்தாங்க, வில்லி மாதிரி பார்த்தாங்க, ஊசி போட சொல்றாங்க அப்படின்னு. ஆனாலும் தெரு தெருவாக இறங்கி ஊசி போட சொன்னதுன்னா வேறு மாநிலம் என்று நான் பார்த்ததே இல்லை. நான் இந்த மாநிலத்தை வேறு மாநிலம் நான் நினைக்கிறதே இல்லை. என் தமிழ் பேசும் மக்கள், நான் அடிக்கடி சொல்றது உண்டு, ரஹ்மான் சொன்ன மாதிரி முதல் முதலில் இங்கே ஆளுநர் மாளிகையில் தமிழ் விளையாடுது என்றால் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டது என் தாய் தமிழில் எடுத்துக்கொள்ள வைத்ததற்கு ஆண்டவனுக்கும் ஆண்டு கொண்டிருப்பவருக்கும் நான் உண்மையிலேயே நன்றி சொல்கிறேன். இது மிகச் சிறிய சிலருக்கே, அதாவது பெரும்பான்மையான ஹிந்தி பேசுகின்ற மாநிலங்கள் இல்லாத மாநிலங்களில் வெகு சிலருக்கே இந்த எண்ணம் வரும், இந்த வாய்ப்பு வரும். தனது தாய்மொழியில் அவர்கள் பணியாற்றுகின்ற ஒரு பதவி பிரமாணம் எடுத்து மட்டும் கவர்னர் உரை தமிழில் வாசித்த இதுவும் எனக்கு மிகப்பெரிய பெருமை. அதனால தயவு செய்து வேறு மாநிலம் என்று நான் ஒரு நிமிடம் கூட நான் அதை நினைத்ததில்லை. அதனால வேறு மாநிலத்தவர் அப்படின்ற ஒரு அடையாளத்தை தயவு செய்து எனக்கு கொடுக்க வேண்டாம் என்பதை உங்கள் சகோதரியாக, உங்கள் வீட்டு பெண்ணாக நான் கேட்டுக்கொள்கிறேன். வேறு எந்த பிரச்சனைனாலும் நான் வந்து நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து 10% அரசாங்க பள்ளியில் படித்த குழந்தைகளுக்கு நம்ம இடஒதுக்கீடு கொடுத்ததாக இருக்கட்டும், மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் அது பெண் குழந்தைகளுக்கு 50,000 திட்டமாக இருக்கட்டும், ஆயுள் காப்பீடு திட்டமாக இருக்கட்டும், மத்திய அரசின் நல்ல திட்டங்களை மக்களுக்கு எடுத்துக்கொள்வதாக இருக்கட்டும். இன்னைக்கு இணையதளத்தில் ஒரு செய்தி வருது, கேரளால வாட்டர் பெல்னு ஒன்று அடிக்கிறாங்க, எல்லாரும் தண்ணி குடிக்கிறாங்க, இது இந்தியாவிலேயே முதல் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது என்று இணையதளத்தில் வருகிறது. ஆனால் சென்ற ஜூன் மாதமே நம்ம புதுச்சேரியில தான் முதல் முதலில் அதை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு நோ பேக் டேவும் என்னை பார்த்துட்டு தெலுங்கானால கேட்டாங்க, நாங்கள் அதை அறிமுகப்படுத்தலாமா என்று கேட்டார்கள். அதே மாதிரி பஞ்சு மிட்டாய் விஷயம் கூட நாம நடவடிக்கை எடுத்த பிறகுதான் தமிழகம் எடுத்திருக்கிறது. பல மாநிலங்கள், வட மாநிலங்கள் ஹிந்தியில எனக்கு இமெயில் கொடுத்துருக்காங்க, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நாங்க வந்து அதுக்காக நமது உணவுத்துறை அதிகாரிகளை நான் பாராட்டுகிறேன். ஆக இப்படி மருத்துவராக இருக்கிறதில்ல, நம்ம கொரோனா நேரத்துல நான் 1 மணி நேரம் தூங்கியிருப்பேனான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா முழு நிர்வாகமும் என் கையில இருக்குது. 2 மணிக்கு 3 மணிக்கு வெண்டிலேட்டர், நேற்று ஐஐடியில் சொல்கிறாங்க வெண்டிலேட்டர் அங்கே உள்ள சீப்பான வெண்டிலேட்டர் இங்கே ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு வந்து இங்கே உள்ள மக்களுக்கு பயன்படுத்த கொடுத்தேன். இதெல்லாம் ஒரு சகோதரியாக தான் நான் செஞ்சேன். இன்னைக்கு வரைக்கும் சுய லாபமோ சுய எண்ணமோ இல்லாமல் தான் இன்றும் நான் செய்து கொண்டு இருக்கிறேன். அதனால் தயவு செய்து என்னை வேறுபடுத்தாதீர்கள். அது எனக்கு மிகுந்த மனவலியை தருகிறது.
மனவலி வந்தால் எனக்கு எப்பவுமே மன வலிமையும் வரும், வலிமையும் நான் பெறுகிறேன். அதே நேரத்தில் எந்த நான் போட்டி போடுறேன் அப்படின்றதுனால உடனே இவங்களை வேட்டி பண்ண போட்டி போடுறேன்னு நான் சொல்லவும் இல்லை, நான் இந்த மாநிலத்தில் இந்த தொகுதியை தான் நான் கேட்குறேன்னு சொல்லவும் இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு என்ன வழிகாட்டுதல் வருகிறதோ அந்த வழிகாட்டுதல் படி நான் நடப்பேன் என்பதை தான் நான் திருப்பி உங்களுக்கு சொல்ல முடியும். அதனால என்னோடு பயணித்து கொண்டிருப்பவர்கள், என்னோடு பயணிக்க கூடியவர்கள், இன்னும் பயணிக்க போகிறவர்கள் நீங்கள் என்ற வகையில் உங்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை தெரிவித்து, பத்திரிகையாளர்கள் என்ன யார் என்ன பிரச்சனை, இப்போ ரகுமான் சொன்ன மாதிரி மருத்துவமனையை இன்னும் நான் விரிவுபடுத்தணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் சில நேரங்களில் டிஎம்எஸ் போன்றவர்களிடம் எனக்கு சற்று கோஆப்ரேஷன் குறைவாக தான் கிடைச்சிதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மருத்துவர் என்ற முறையில் முதல் முதலில் மருத்துவமனை இன்னும் விரிவுபடுத்த வேண்டும், இன்னும் நவீனப்படுத்த வேண்டும் என்று பல ஆலோசனைகளை சொன்னேன். இன்னும் சொல்ல போனால் டிஎம்எஸ்ஏ டிஎம்இ டிஎம்எஸ்ன்னு பிரிக்கணும்னு சொன்னேன் நான். ஏன்னா எஜுகேஷனுக்கு ஒருத்தர் இருக்கணும், சர்வீஸ்க்கு ஒருத்தர் இருக்கணும், அட்மினிஸ்ட்ரேஷன்லேயே நிறைய விஷயங்கள் சுகாதாரத்துறையில் கொண்டு வரணும் என்று பல கூட்டங்கள் போட்டிருக்கிறேன். இதில் இன்னும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கிடைத்திருந்தால் இன்னும் நான் மருத்துவத்துறையை இன்னும் மேம்படுத்த வேண்டும் என்றும் நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். இன்னும் பல துறைகளில் மருத்துவ எனக்கு புதுச்சேரிக்கு ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா எந்தவித இடையூறும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜிப்மரில் மக்கள் மருந்தகம் திறந்தோம். மக்கள் மருந்தகம் ஒரு டாக்டரா சொல்றேன், மிகப்பெரிய வாய்ப்பு, பிரதமர் ஏற்படுத்தி கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புல மக்கள் மருந்தகம் ஒன்று. ஏன்னா வெளியே 10 ரூபாய்க்கு கிடைக்கிற மருந்து அங்கே 1 ரூபாய்க்கு கிடைக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து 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 இன்னைக்கு வரைக்கும் 100 ஸ்கூலுக்கு மேலே நான் விசிட் பண்ணியிருப்பேன். காரைக்காலுக்கு அடிக்கடி போயிருக்கேன், காரைக்கால் மக்களையும் நான் பார்க்குறேன், ஏனத்துக்கு போனேன், மாகேக்கு போயிருக்கேன். அதனால ஒட்டுமொத்தமாக இந்த புதுவைக்கு பணியாற்ற வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு சுய லாபம் இல்லாமல், சுய நோக்கம் இல்லாமல், இந்த இவங்க சொன்ன மாதிரி நடுவில் ஒரு பேப்பரை வைக்க மறந்துட்டீங்கன்னா, நான் எவ்வளவோ பேப்பரை பார்த்தேன் தம்பி. நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த பணத்தை நான் வந்து தாழ்மார் தான் பார்த்து கொண்டு இருந்தேன். அதனால் அதெல்லாம் எனக்கு குறிக்கோளே இல்லை. அதை நான் அந்த பேப்பருக்காக தான் நாங்கள் ஒர்க் பண்ணோம்னா மருத்துவராகவே நான் இருந்திருப்பேன், வேலை இல்லாத மருத்துவராக நான் இல்லை. அதனால் நல்ல நோக்கத்தை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நல்லது நடக்க வேண்டும் என்றால் நல்லவர்கள் ஊக்கப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு உங்கள் சகோதரியாக எனது வேண்டுகோளை வைத்து இன்னும் எனது பணி தொடரும். எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த பகுதிக்கும் இந்த துணைநிலை மாநிலத்திற்கும் புதுவைக்கும் பணியாற்ற முடியுமோ அந்த அளவிற்கு பணியாற்றுவேன் என்றும், அதற்கு உங்கள் சகோதரியாக என்று சொல்லி, உங்களிடம் வேறு ஏதான் கோரிக்கை வந்தால் கூட அதை அப்படியே நிறைவேற்றுவேன் என்றும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லாரும் சுவையாக சாப்பிடலாம் வாங்க, அவ்வளோதான்.
தமிழிசை என்ன வளர்ச்சி
அதைத்தானே இப்ப சொன்னேன், வளர்ச்சி திட்டங்கள் என்று இன்னும் நிறைய, அதாவது ஸ்மார்ட் சிட்டி போன அரசாங்கத்தில் அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. ஸ்மார்ட் சிட்டி என்பது வளர்ச்சி திட்டங்களுக்கான ஒரு மிகப்பெரிய குறியீடு. அதில் நிறைய விஷயங்களை நாம் இன்று செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இன்னும் நாம் தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கும் முதலில் மக்களுக்கான அடிப்படை வசதிகளை நாம் மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம். தமிழிசை மட்டும் செய்ய முடியாது, அரசாங்கம் செய்ய வேண்டும். அரசாங்கம் அதற்கு பல திட்டங்களை, ஐடி பார்க்குக்கு நாங்கள் முழுமையாக ஒரு கூட்டம் போட்டு முடித்திருக்கிறோம். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக நான் இப்போ சமீபத்தில் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சரை பார்க்கும் பொழுது road map for the progress of Puducherry என்று எனது கனவு திட்டத்தை நான் கொடுத்திருக்கிறேன். புதுச்சேரியை ஒரு மிகப்பெரிய பாரடைஸா, டூரிஸ்ட் பாரடைஸா மாற்றுவதற்கு பல திட்டங்களை கொடுத்திருக்கிறேன். அந்த புத்தகம் வேணா உங்களுக்கு நான் அது இங்கிலீஷ்ல இருக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குறேன். முழுமையாக பணியாற்றுவதற்கு எல்லா முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். குறிப்பாக மாணவ சமுதாயம், இப்போ சிபிஎஸ்இ முழுமையாக கொண்டு வந்திருக்கிறோம் என்பதெல்லாம் வருங்காலத்தில் மிகப்பெரிய ஃபவுண்டேஷன் குழந்தைகளுக்கு. அதே மாதிரி இந்த 10% கொடுத்தது மிகப்பெரிய ஃபவுண்டேஷன் குழந்தைகளுக்கு. அதே மாதிரி புதுச்சேரி எல்லா வகையிலுமே இப்போ ஜிஎஸ்டி நாம் அதிகமாகவே நாம் ஈட்டி இருக்கிறோம், அது மக்களுக்கு தான் பயன்படப்படுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக 15 ஆண்டு காலமாக இடைக்கால பட்ஜெட் தயாரித்து கொண்டிருந்த, சமர்ப்பித்து கொண்டிருந்த ஒரு மாநிலத்தில் முழு பட்ஜெட்டை நாம் தாக்கல் செய்திருக்கிறோம். எல்லா வகையிலும் இன்னைக்கு செவிலியர் கல்லூரி கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி பெண்களுக்கான பொறியியல் கல்லூரி கொண்டு வந்திருக்கிறோம். அரசாங்கத்தோடு சேர்ந்து தான், நான் மட்டும் ஒன்றும் செய்ய முடியாது. அரசாங்கம் நல்ல திட்டங்கள் எதற்கெல்லாம் சொல்கிறதோ அதற்காக நான் ஒப்புதலை அளித்துக் கொண்டு இருக்கிறேன். இன்னும் அதிக வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவதற்கு எல்லா முயற்சியும் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகிறது.
ஆட்சியாளர்கள் வந்து ஒரு கோப்பு அனுப்புறாங்க. அந்த கோப்பு வந்து மக்களுக்கு தேவையான கோப்பு தான். ஆனால் அந்த கோப்பு வந்து டெல்லிக்கு போல ஆளுநர் தான் வச்சிருக்காங்க அப்படின்னு பாஜகவை சேர்ந்த சபாநாயகர் செல்வம் உங்களுக்கு எதிராக சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க
இல்லை, அதுக்கு நான் சொல்லிட்டேன், அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். பாஜகவை சார்ந்த சபாநாயகர் செல்வம் சொன்னாரா, யார் சொன்னார் இல்லை, நான் அதை தெளிவுபடுத்தி விட்டேன். அதாவது இதை யார் வேணாலும் விமர்சனம் செய்யலாம், என்ன செய்யலாம், நான் இதை தெளிவுபடுத்தினேன். தயவு செய்து அதை தவறாக முன்னிறுத்தாதீர்கள் என்பதுதான். அதுல செலவினிலே அதில் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. அதுல குறிப்பிட்ட செலவு, இவ்வளவு செலவு வேணுமா நமக்கு இந்த மாநிலத்திற்கு? இந்த மாநிலத்திற்கு இன்னும் நிறைய வளர்ச்சி திட்டங்கள் வரும்பொழுது இந்த அளவுக்கு செலவு வேணுமா? இதை விட இன்னும் கொஞ்சம் நம்ம பட்ஜெட்டில் அந்த அளவுக்கு பட்ஜெட்டை நம்ம அதில் போட்டோம்னா வேற வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு போகலாமா அப்படின்ற சில யோசனைகள், சில பரிமாற்றங்கள் தான். எதுவுமே வேணான்னு சொல்லலை. அதில் கட்டுமான பணியில் சில சந்தேகங்கள் இருந்தது. அது மாதிரி சில விமான தளங்கள்லாம் போட்டிருந்தாங்க, அது தேவையா இல்லையான்றது ஒரு விவாதம் வந்தது. அது மாதிரி இன்னும் சில விருந்தினர் உபசரிக்கின்ற சில தளங்கள் போட்டிருந்தாங்க, அது தேவையா வேணும். இதெல்லாம் விவாதத்திற்குள் தான் இருக்கிறது. ஒரு திட்டம் போடும் பொழுது அந்த திட்டம் முழுமையாக வருமானு நான் மட்டும் விவாதிக்கல, அதிகாரிகளிடம் வந்திருக்குது. உள்துறை அமைச்சர்கிட்ட சில கேள்விகள் கேட்கப்பட்டது, அதற்காக நாங்கள் அதற்கு பதிலை கொஞ்சம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால சபாநாயகர் வெளிப்படையாக சொன்னது தவறா சரியா நான் சொல்ல முடியாது. பட் என்னது எக்ஸ்பிளனேஷனை சொல்லிட்டேன், அவ்வளோதான். எல்லாத்துக்குமே நிர்வாகம் என்று இருக்கு, நிர்வாகம் ஒன்று இருக்கு. இந்த நிர்வாகத்துக்கு எவ்வளோ நேரம் கோப்புக்கு நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுக்கும் இருக்கு. அதனால் அதை வச்சு உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது, உள்ளர்த்தம் கற்பிக்கக்கூடாது என்பது எனது கருத்து.
யூனியன்
போது போதுப்பா தம்பி, போதும்.
துணை அமைச்சர், மக்கள் எல்லாருமே ரேஷன் கடை வேணும்னு சொல்றாங்க.
என்னப்பா?
சிஎம், அமைச்சர் எல்லாருமே ரேஷன் கடை வேணும்னு சொல்றாங்க. மத்திய அரசு தான் தராம இருக்குன்னு
இல்லை இல்லை, மத்திய அரசு தரல. அது வந்து நம்ம இப்போ டிபிடி கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஓகே, இது வந்து இந்த ஆட்சியில் மட்டும் இல்லை, இதற்கு முந்தைய ஆட்சியிலையும் கூட டிபிடி தான் கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதுக்கு வந்து நிர்வாக ரீதியாக இன்னும் அதில் டிஸ்கஷனில் தான் இருக்குது. நம்ம ரேஷன் கடை திறக்கவே முடியாதுன்னு சொல்லலை. ஆனால் இதற்கு முன்னால் உள்ள முதலீடு, அந்த முதலீடு எப்படி அந்த நிர்வாக ரீதியாக அது சரி செய்யப்பட முடியும், ஆக நம்ம பட்ஜெட்டில் அதுக்கு எவ்வளோ ஒதுக்க முடியும், அந்த நிர்வாக ஒதுக்கீடை முடிச்ச பிறகு தான் நம்ம ரேஷன் கடனை திறக்க முடியும். ஆனால் அந்த ரேஷன் கடை திறக்கிறதுக்கு நம்ம இப்போ அரிசிக்கு டிபிடி கொடுத்துட்றோம். அப்படி அரிசி இல்லாமல் உள்ளதுக்கு தான் அது மாநிலத்தில் உள்ள அரிசி அப்படி கொடுக்கலாமான்னு விவாதத்தில் இருக்குது. அதனால இது நிர்வாக ரீதியாக அதில் பல சிக்கல்கள் இருக்கிறதுனால தான் அதை உடனே திறக்க முடியலையே தவிர, ஆனால் மக்களுக்கு சென்றடைய வேண்டியது சென்று கொண்டு இருக்கிறது என்பது எனது கருத்து.
மேடம், வேறு மாநிலமே வேணாம், வேற மாநிலம் வேணாம், பார்க்கணும் பல முறை சொல்லியிருக்கீங்க, பல முறை பேசணும்னு சொன்னீங்க. அதே போல புதுச்சேரி தொடர்ந்து பணி செய்யணும், துணைநிலை ஆளுநராக தான் உங்களுக்கு
எப்படி பணியை செய்யணும்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்க. புதுச்சேரியில் இருக்கணும், அவ்வளோதானே. நான் இப்போ துணைநிலை மாநிலராக பணியாற்றி கொண்டு இருக்கிறேன், அவ்வளோதான். சரி, சாப்பிடலாமா தம்பிங்களா? வாங்க சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம், வாங்க வாங்க வாங்க. என்னப்பா? நாங்கள்லாம் சொத்து சேர்க்கலப்பா. நான் அடிக்கடி சொல்லுவேன், கோட்டும் ஒயிட்டு நோட்டும் ஒயிட்டுன்னு சொல்லுவேன். அதனால் சும்மா இதெல்லாம் பற்றி காசு பற்றி என்கிட்ட பேசாதுங்கப்பா. நாங்கள்லாம் நல்ல வெளிப்படையாக நிர்வாகம் செய்து கொண்டு இருக்கிறோம், அவ்வளோதான்.
சென்னை மழை வெள்ளத்தை பார்க்காத ஆளுநர் தமிழிசை தூத்துக்குடி மழை வெள்ளத்தை பார்த்து அங்குள்ள மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய என்ன காரணம், இதை எப்படி எடுத்துக்கலாம்?
சரி, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான்.